எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi Narjisha, Allu Arjun கைது பண்ணீங்க, ஓகே, இவர் தினக்கூலி, இவரை ஏன் கைது பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லு அர்ஜுனை தொடர்ந்து ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கார். அதற்கு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். கிடுக்குப்புடி போலீஸின் விசாரணையில் Allu Arjun அவர்கள் கதறி அழுதுருக்காங்க. எதற்காக இமோஷனலாகி அழுதாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பொலிட்டீஷியன் 20 கோடி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு Allu Arjun கிட்டக்க. அது என்ன, இது என்ன பேரமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியும் எழுந்திருக்கு. இது எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறோம், சரிங்களா? Allu Arjun அவர்களுக்கு இன்னைக்கு வயசு அரௌண்ட் 42. இதை ஏன் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு இன்சிடென்ட்டை சொல்லிட்டு இந்த Allu Arjun விஷயத்துக்குள்ள போறேன். 1982ல ஒரு பெரிய ஆக்டர் தமிழ் சினிமாவில் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ரசிகர்கள் என்னுடைய பர்த்டேவை கொண்டாட வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாரு. அவர் வீட்டுக்கே வருவாங்க, கொண்டாடுவாங்க, போவாங்க. இப்படி 1988 வரையும் இது வந்து நடந்தது. 1988 இது நடக்கும்போது சேலத்திலேருந்து ரசிகர்கள் வந்தவங்க கொண்டாடி முடிச்சு கிளம்பும் போது போகிற வழியில் அவங்க ரெண்டு பேரும் தவறி போயிட்டாங்க விபத்தில். தவறி போன உடனே அந்த ரசிகர்களுடைய வீட்டுக்கு போகும்போது அந்த ரசிகர்களுடைய பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு வருத்தம் இருக்கும் பார்த்தீங்களா, கோபம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த கோபத்தில் அந்த நடிகர், பெரிய நடிகர்களுக்கு சொன்ன ஒரு சில வார்த்தைகள் அவர் மனசை ரொம்ப பாதிச்சிருச்சு, உடஞ்சு போயிட்டாரு. அன்னையிலேருந்து என்னுடைய பர்த்டேக்கு வராதன்னு சொன்னால் ரசிகர்கள் வராமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பர்த்டேக்கு ஊர்லேயே இருக்க மாட்டார், எங்கேயாவது போயிடுவார். என் பர்த்டேக்கு தயவு செய்து வராதீங்க, நான் வீட்டிலேயே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். அவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். ரஜினிகாந்த் அவர்கள் ரசிகர்களோட பர்த்டே கொண்டாடின கடைசி பர்த்டே 1988. 36 வருடமா நான் பர்த்டே அன்னைக்கு ஊர்லேயே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ரசிகர்கள் யாருக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் முடிவெடுத்த வயது 38 ரஜினி அவர்கள், சூப்பர் ஸ்டார் அவர்கள். அடுத்தபடியா 40 வயதுல இன்னும் ஒரு சில மாதங்கள்ல வந்து 50வது படம் ரிலீஸ் ஆக போகுது. 2011 அஜித் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ரசிகர் மன்றத்தை கலைக்கிறார். 40 வயசுல ரசிகர் மன்றத்தை கலைக்கிறதெல்லாம் எவ்வளோ சாதாரண விஷயமே கிடையாது. இந்திய சினிமாவில் எந்த ஆக்டருமே பண்ணல. எதுக்காக பண்ணாருன்னா, 3 இன்சிடென்ட் அவரை வந்து ஹர்ட் பண்ணியிருக்கு. ஒன்று, அவர் எப்போ எந்த ஊர் போனாலும் ரசிகர்களோட ஃபோட்டோ எடுப்பார். கல்யாண மண்டபம் போய் ரசிகர்களோட சேர்ந்து அப்படி ஃபோட்டோ எடுக்கும்போது திண்டுக்கல், திருச்சி அந்த ஏரியாவில் ஏதோ ஒரு ஏரியான்னு நினைக்கிறேன், ரசிகர்கள் அப்படி ஜம்ப் பண்ணி வந்தது, காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிச்சு வந்தது அந்த இன்சிடென்ட். இன்னொரு இன்சிடென்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ரெட்டு படம் மதுரையிலே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கப்படுது. ஆனால் வேணான்றார் அஜித் அவர்கள், நம்ம செட்டு போட்டே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது மதுரைக்கு போறாரு அஜித் அவர்கள். ஒரு கல்யாணத்துக்காக போறாரு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஷூட் அப்படின்னு இருக்கும்போது கல்யாணத்துக்காக போகும்போது அவர் வந்துட்டு போனாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே மதுரையில் ரசிகர்கள்லாம் உள்ளே வந்துட்டாங்க. வந்து பார்த்தா இப்போதான் அஜித் அவர்கள் போனாரு அப்படின்னு சொன்னோடனே கல்யாண மண்டபத்தை அடிச்சு நொறுக்கிட்டாங்களா அங்கே இருந்த டிவி எல்லாம் கோவப்பட்டு. வேற வழியே இல்லாமல் அதுக்கப்புறம் அஜித் அவர்கள் செலவழித்து அந்த டிவியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அந்த கல்யாண வீடியோ எடுப்பாங்கல்ல, அந்த டிவியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அங்கே பொதுமக்களுக்கு ஒரு இடையூறு ஏற்படுது என்னுடைய ரசிகர்களால், என் ரசிகர்களுக்கு கெட்ட பேர் ஏற்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வருத்தம் பட்டிருக்காரு அஜித் அவர்கள். அதே மாதிரி ரெட்டு படம் முடிஞ்சதுக்கப்புறம் சில பேர் அந்த ஆள் தோட்டத்தில் எங்கேயோ ஷூட்டிங் நடக்கும்போது சென்னையில் ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெட்டு படத்தில் அஜித் அவர்கள் மொட்டை போட்ட மாதிரியே நல்லா ஃபிட்டாக இருக்கிறவங்க மொட்டை போட்டு வந்திருக்காங்க. எனக்காக ஏன் இப்படி மொட்டை போட்டுலாம் வந்திருக்கீங்க, ரசிகர்கள் உங்கள் குடும்பத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு 2011 என்ன பண்ணார், மங்காத்தா படம் 50வது படம் வர்றதுக்கு முன்னாடி 40 வயதில் ரசிகர் மன்றமே வேணாம், நான் பொது இடத்துக்குலாம் வரலப்பா, என்னையால் என்னுடைய ரசிகரோ அவங்களுடைய குடும்பமோ பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் அவர்கள் 38 வயசில் பர்த்டே கொண்டாட வேணாம்னு முடிவெடுத்தார். 40 வயசில் அஜித் அவர்கள் ரசிகர் மன்றமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்தார். எவ்வளோ பெரிய விஷயம். இன்னைக்கு 42 வயசில் போலீஸ் ஸ்டேஷனில் Allu Arjun அவர்களுக்கு 2 வீடியோ காமிச்சிருக்காங்கங்க. அதாவது அரௌண்டு வந்து 11 மணிலேருந்து 2:45 மணி வரைக்கும் போலீஸ் வந்து கிடுக்குப்பிடி கேள்வியெல்லாம் கேட்டிருக்கு. அந்த கேள்வியெல்லாம் கேட்கும்போது நான் என்னங்க பண்ணுவேன், ஒன்று தேட்டர் ஓனர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, ப்ரொடியூசர் சொன்னாங்க, அப்படி தான் நான் வந்தேன், நான் ஒரு ஆக்டரு, வர சொன்னாங்க, நான் வந்தேன், பார்க்கணும்னு நினச்சேன், நான் என்னங்க தப்பு பண்ணேன், அவங்க எனக்கு சரியான இன்ஃபர்மேஷன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசர் அவர்களையும் தேட்டர் ஓனர் அவர்களையும் தான் சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் அவருக்கு 2 வீடியோவில் ஒரு வீடியோ, அந்த பொண்ணு ரேவதின்ற பொண்ணு அந்த கூட்ட நெரிசலில் எவ்வளோ பாடுபட்டாங்க, பாடுபட்டு அவங்க தவறி போனதுக்கப்புறம் அவங்கள தூக்கிட்டு வந்து அந்த வீடியோவை காமிச்சிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்து அவர் கண் கலங்கியிருக்காரு, கதறியிருக்காரு. Allu Arjun அவர்களை போலீஸு லத்தியில் அடிச்சிருந்தா கூட உரைச்சிருக்காது. அந்த வீடியோவை காட்டினது கண்டிப்பாக அவருக்கு லத்தியில் அடித்த மாதிரி நெத்தியில் அடித்த மாதிரி உரைச்சிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வீடியோவை காமிச்சது தான் அவருக்கு லத்தி அடி நெத்தி அடி. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு வீடியோ, அந்த 9 வயது குழந்தை இருக்காங்கல்ல, அவங்க பையன் ஸ்ரீதேஜா, அந்த பையனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே விழுந்திருக்காங்க. அப்போ கூட்டத்தில் இருக்கவங்க எல்லாரும் விழுந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க உயிர் பிரிஞ்சதுக்கப்புறம் தூக்கும் போதும் பையனை பாதுகாப்பாக வச்சுருக்கணும்னு வச்சுருந்துருக்காங்க. இன்றைக்கி அந்த பையன் வந்து ஹாஸ்பிட்டலில் ஸ்டேபிள் ஆயிட்டாரு அப்படின்ற விஷயம் கேள்விப்படும் போதே அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருமூச்சு விடுற மாதிரி இருந்தது. இந்த ஸ்டேபிள் ஆனதுக்கு சிஎம் அவர்கள் ரேவந்த் ரெட்டி ஒரு சில விஷயம்லாம் பேசிட்டு பாருங்க. உண்மையாகவே ஒரு சிலர் சொல்கிறாங்க இது அல்லு அர்ஜுனுக்கு எதிராக வந்து பண்ணுறது அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொன்னாலுமே கூட ரேவந்த் ரெட்டி அவர்களுக்கு அந்த மாநில முதல்வருக்கு சல்யூட் அடிச்சாகணும். அவர் வந்து சட்டசபையில் பேசினார், எனக்கு ஓட்டே வரலனாலும் பரவாயில்ல, 0 ஓட்டு ஆனாலும் பரவாயில்ல, Allu Arjun பண்ணது தப்பு, எப்படி பெர்மிஷன் வாங்காமல் வரலாம்? அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் அவரை போய் பார்க்குறீங்களா, அந்த குழந்தைய போய் பார்த்தீங்களா, 9 வயசு குழந்தைய போய் பார்த்தீங்களா ஹாஸ்பிட்டலில் போய் அப்படின்னு சொன்ன உடனே இன்னைக்கு என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு வாரிசு படத்தோட ப்ரொடியூசர் அவர் போய் பார்த்துருக்காரு, ஜெகபதி பாபு அவர்கள் அவர் போய் பார்த்துருக்காரு, அப்புறம் ஒரு சில ஆக்டர்ஸ், அப்புறம் அல்லு அரவிந்த் அவர்கள், Allu Arjun அவர்களுடைய அப்பா, அவர் போய் பார்த்துருக்காரு. பார்த்தது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஏற்கனவே வந்து 25 லட்சம் அந்த குடும்பத்துக்கு தர்றோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் வெளியே வந்தது. 10 லட்சம் நாங்கள் ஃபஸ்ட்டு தர்றோம், இந்த கேஸை வாபஸ் வாங்குங்க, வாபஸ் வாங்கினதுக்கப்புறம் தான் 15 லட்சம் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயமும் வைரலாச்சு. ஸோ அந்த 25 லட்சம் அப்படின்றது இன்னைக்கு மாறி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 2 கோடி நாங்கள் தர்றோம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் காசு பணத்தை விட்டுருங்க, அந்த பையன் கண் முழிச்சு மறுபடியும் பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு நியூஸ் மீடியாலாம் வந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. Allu Arjun அவர்கள் பேசினதை, அழுததை, அதை பற்றியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்னாச்சு, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க அப்பாவை, அந்த ரேவதி அவருடைய கணவரை யாருமே கண்டுக்கல. அந்த குழந்தை தவறி போன குழந்தைய பற்றி யாருமே கண்டுக்கல. ரேவந்த் ரெட்டி அவர் சிஎம் சொன்னார், எப்பா அல்லு அர்ஜுன்லாம் பெரிய ஆளாக இருந்தால் இருந்துட்டு போறாரு, எனக்கு என்ன, எனக்கு மக்கள் தான் முக்கியம், அந்த குழந்தை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். பார்த்தீங்களா, சல்யூட் தான். இன்னொரு மினிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, இவர் 300 கோடி சேலரி வாங்குறாரு, 25 லட்சம் எங்க பத்தும், 20 கோடி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கானால ஒரு மினிஸ்டர் சொன்னாங்க. 20 கோடின்றது வந்து அந்த குழந்தைக்கு கேட்குறாங்களா, அந்த குடும்பத்துக்கு கேட்குறாங்களா, இல்லை இவங்க கேட்குறாங்களா, பேரம் பேசுறாங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு சிலர் கருத்து தெரிவிச்சாங்க. அப்படி தெரிவிச்சாலும் இன்னைக்கு அவங்க கேட்டதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு 2 கோடி அந்த குடும்பத்துக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி அப்படின்ற ஒரு விஷயமே வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எப்பா இப்போ ப்ரொடியூசர் தேட்டரு ஓனரு அவங்க தான் மெயின் ரீசனு, கல்பிரட்டு, ஃபஸ்ட்டு அவங்கள பிடிச்சி விசாரிங்க, Allu Arjun எப்படி பெர்மிஷன் வாங்காமல் போயிருப்பாரு அப்படின்னு ஒரு சிலதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு Allu Arjun அசால்ட்டாக விட்டுட்டாரா அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த தேட்டரில் தள்ளு முள்ளு ஏற்படுறதுக்கு பவுன்சர்ஸ் இருக்காங்களா, சுற்றி 30 பேர் 40 பேர். அந்த பவுன்சரில் பர்டிகுலராக ஆண்டனி அப்படின்ற ஒரு பவுன்சர் தான் அந்த கூட்டம் வந்து அப்படி நிற்கும் போது அப்படி தள்ளி விட்டாரு. ஸோ ஆண்டனியும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டனி அவர்களை கைது பண்ணியிருக்காங்க. இதற்கு ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஆண்டனின்றவர் டெய்லி 2000 ரூபாய், 1500 ரூபா, 3000 ரூபாய், 4000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தினக்கூலி பவுன்சராக அவருடைய வேலையை பார்த்துருக்காரு. ஸ்டார்ஸ் யாராவது வந்தாங்கன்னா அவங்க மேலே யாராவது, ஏன்னா தமிழ் ஆக்டர் விமல் அவர்கள்னு நினைக்கிறேன், அவர் வந்து உதயம் தேட்டர்னு ஒன்று இருக்குது சென்னையில். அந்த தேட்டருக்கு களவாணி படமாக எதுக்கோ போகும்போது ஒரு மோதிரத்தை உருவிட்டாங்களாம், கையில் லைட்டாக கோடு போட்டு விட்டாங்களாம் ஒருத்தவங்க. ஸோ இந்த மாதிரி நிகழ்வுகளும் ஆக்டர்ஸ்க்கு நடக்கும். அது அந்த மாதிரி நடக்கும்போது நாங்கள் பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக தானே நாங்கள் பண்ணுறோம். பவுன்சர் வந்து அவரோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லியிருக்காரு. இங்கே நான் தமிழில் நடந்தது ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொன்னேன். ஸோ விமல் அவர்களுக்கே நடக்குதுன்னா அல்லு அர்ஜுனுக்கு என்ன நடக்கும்? அப்போ அவங்கள பாதுகாக்கிறதுக்காக நான் இப்படி விளக்க தான் செஞ்சேன், நான் தள்ளி விடலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் மேலே என்ன ஆக போகுது, கேஸ் என்ன ஆக போகுது அப்படின்றது போக போக தான் தெரியும். இப்படி போயிட்டு இருக்கும்போது சிரஞ்சீவி அவர்கள் எதுவுமே சொல்லலையே, Allu Arjun வீட்டுக்கு வந்தார், எல்லாம் பண்ணாரு, ஆனால் ரேவந்த் ரெட்டி அவர்கள் ரொம்ப அல்லு அர்ஜுனை போட்டு காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சறாரு, இது தப்புன்னு எதுவும் சொல்லலையே அப்படின்னு பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக இது அவருடைய பையன் படத்துக்கும் அஃபெக்ட் பண்ணணும்னு பயப்படுறாரு. ஏன்னா அடுத்து வந்து கேம் சேஞ்சர் அப்படின்ற ஒரு படம் சங்கர் அவர்களுடைய டைரக்ஷனில் வருது, ராம்சரண் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. ஸோ அந்த படத்துக்கும் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வந்துருமோ, ஏன்னா சிறப்பு காட்சிகள் இல்லைன்ட்டாங்க. ஸோ ஒரு பெர்மிஷன் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணலாம், ஏன்னா ஃபெஸ்டிவல் டைமில் அந்த படம் வருது. ஸோ அப்படி வரும்போது சிறப்பு காட்சிக்கு ஏதாவது அனுமதி கொடுக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்றதுக்காக மௌனம் காக்கிறார் சிரஞ்சீவி அவர்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஆனால் ரேவந்த் ரெட்டி சொல்லிட்டாரு, ஏற்கனவே நான் வந்து தேவாரா படத்துக்கு ஃபங்க்ஷன் நடத்தணும்னு சொன்னாங்க, ஃபேன்ஸை மீட் பண்ணணும்னு சொன்னாங்க, நான் முடியாது அப்படின்னு சொல்லிட்டேன். அதனால சின்ன லெவலில் அவங்க ஃபங்க்ஷனை வச்சு முடிச்சுட்டாங்க. இங்கே Allu Arjun நாங்கள் முடியாதுன்னு சொல்லியும் வந்தார், எவ்வளோ பெரிய பிரச்சனையாச்சு.
நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், சிறப்பு காட்சிக்கு அனுமதியே கிடையாது, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் கொடுக்குறாங்களா சிறப்பு காட்சிக்கு அனுமதி இல்லை, 4 AM காட்சிக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது நாங்களாம் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. பல ஆண்டு காலம் இந்த 4 AM show அப்படின்றது தெலுங்குல இருந்தது, இன்னைக்கு நோ சொல்லிட்டாங்க. இன்பிட்வீனில் ஒரு சிலர் கேள்வி கேட்குறாங்க, Allu Arjun மேலே மட்டும் கேஸ் போட்டிங்களே, ராஷ்மிகா மந்தனாவும் போயிருந்தாங்கல்ல, அவங்க மேலே ஏன் கேஸ் போடல, அவங்க மேலேயும் கேஸ் போட்டிருக்கோம்ல, அவங்களும் அங்கே வந்தாங்கல்ல, இப்படி எல்லார் மேலேயும் கேஸ் போட்டால் தான் ஃபியூச்சரில் எந்த ஆக்டரும் பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படியும் ஒரு சில ஜேர்னலிஸ்ட் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு மினிஸ்டர், அதுக்கப்புறம் ஒரு ஏசிபி, அவர் வந்து ஓய்வு பெற்ற ஏசிபி, அவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்பா நீங்கள் புஷ்பா படத்துக்கு நேஷனல் அவார்டெலாம் கொடுத்துருக்கீங்க, புஷ்பா படம் என்ன, ஒரு செம்மர கடத்துகிற ஒரு திருடன், போலீஸை ஏமாற்றி திருடுற ஒரு திருடனை ஹீரோவாக காமிச்சிருக்காங்க, அந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு போய் கொடுத்துருக்கீங்க, ஜெய்பீம்க்குலாம் ஏன் கொடுக்கல? அவங்க தெலுங்குக்காரவங்க இருந்தாலும் தமிழ் படத்தில் ஜெய்பீம்க்கு நேஷனல் அவார்டு கொடுத்துருக்கணும், நான் வன்மையை கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர் வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னது மட்டும் இல்லாமல் ஒரே ஆபாசம், தயவு செய்து Allu Arjun இதை மாற்றுங்க, என்ன ஆபாசம், நீங்கள் படம் சம்பாதிக்கிறது எல்லாம் ஓகே தான், ரஷ்மிகாவை இவ்வளோ ஆபாசமாக காமிச்சிருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஸ்ரீலீலா அந்த டான்ஸ் ஆடுறதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது, நீங்கள் இதையும் மாற்றிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்கில் இந்த ஒரு கதையும் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவரால் நான் அடிக்கடி சொல்கிற விஷயம்தான், இது தேட்டரில் கூட்டம்னு மட்டும் இல்லைங்க. நீங்கள் ஒரு எலக்ட்ரிக் ட்ரெயினில் போகிறீங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது, தீபாவளிக்கு ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா 30 நிமிஷம் லேட்டாக போனால் தப்பே கிடையாது. 30 வருஷம் முன்னாடியே மேலே போயிடக்கூடாது, அதை கவனமாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். ஸோ எப்பயுமே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் நீயா நானா, நீ பெருசா நான் பெருசா அப்படின்னு சொல்லிட்டு, நீ கூட்டத்தை கூட்டுறியா நான் அதை விட கூட்டத்தை கூட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்களில் ரசிகர்களுக்கிடையே ஒரு ஃபைட்டை, ஒரு காம்படிஷனை கிரியேட் பண்ணுறதுக்கு ஹீரோஸ் இந்த மாதிரி பொது இடங்களுக்கு வந்துட்டு இருந்தாங்க. இனிமேல் ஃபியூச்சரில் அது நடக்காது அப்படின்னு நினைக்கும் போது, ரசிகர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கும் போது இந்த விஷயம் அப்பாடா அப்படின்னு இருக்கு. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.